இதுல முக்காவாசி பேருக்கு நிலம் கிடையாது. எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் நிலம் கிடையாது. ஒரு பத்து பர்சன்ட் தான் நிலத்தை வச்சிருந்தாங்க. சுதந்திர போராட்டத்திலேயே வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா காங்கிரஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. அப்போ நிலத்தை பிரித்து கொடுக்கணும், உழுவனே உடையான்னு சொல்லுவாங்க, யார் உழறானோ அவனுக்கு தான் அந்த நிலத்தை சொந்தமாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாலிசி டிசிஷன்ல அப்போ அந்த காலத்திலே காங்கிரஸ் வந்துருச்சு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஜமீன்தார்ஸு, பெரிய தலைங்கெல்லாம் சுதந்திர போராட்டத்துல காங்கிரஸை எதிர்த்தாங்க, இன்னைக்கும் எதிர்க்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் ஒருவேளை வந்து சுதந்திரம் பெறுவதற்கு காரணமாக இருந்தால், காங்கிரஸ் ஒருவேளை வந்து சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் அரசாங்கத்தில் ஒரு அதிகாரத்தில் வரும் பட்சத்தில் இதை செய்வாங்கன்றது வந்து எல்லார் மனசுலயும் பயம் இருந்தது. அப்போ நீங்க ஜமீன்தாரா இருக்கீங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் இருக்கு உங்ககிட்ட, உங்களுக்கு அந்த பயம் இருக்காதா சுதந்திரம் கிடைச்சா? அப்போ உங்க சுதந்திரம் வேணும்னு நினைப்பீங்களா வேண்டாம்னு நினைப்பீங்களா? அந்த மாதிரி பல பேர் நினைச்சாங்க. அதனாலதான் அவங்க சுதந்திர இயக்கத்துல ஈடுபடவே இல்லை. அவங்களுக்கு வந்து வேற வேற புது விதமான ஐடென்டிட்டியை உள்ள கொண்டு வந்து ஹிந்து முஸ்லீம் அப்படின்லாம் கொண்டு வந்ததுக்கு முக்கியமான அடிப்படை காரணம் இந்த நில சீரமைப்பு தான்.